இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று அந்திரேயாவின் ஊழியத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். யோவான் முதலாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீஷரில் இரண்டு பேரும் நிற்கும் போது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்லுகிறதை கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர், வந்து பாருங்கள் என்றார். பின்பு அந்திரேயா சென்று முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு, மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். எனவே அந்திரேயாதான் சீமோனை வந்து பார் என்று கூறி இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். பின்பு பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். யோவான் முதலாவது அதிகாரம் நாற்பத்தைந்து நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் நீங்கள் இதை காணலாம். அற்புதம் செய்பவர்களாகவோ பிரசங்கிமார்களாகவோ அல்லது விடுதலை ஊழியம் செய்பவர்களாகவோ இருக்க எல்லோருக்கும் அழைப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாம் அனைவரும் செய்யக்கூடிய மிக எளிய ஊழியம் ஒன்று உள்ளது. வந்து பார் என்று மற்றவர்களிடம் சொல்லலாம். மேசியாவை வந்து பார்க்கும்படி அந்திரேயாவும் மக்களை அழைத்து இந்த ஊழியத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இப்போது யோவானின் பன்னெண்டாவது அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தாறு வசனங்களில் சில கிரேக்கர்கள் இயேசுவை பார்க்க ஆர்வமாக இருந்தனர். பிலிப்புவின் பெயர் கிரேக்க பெயராக இருந்ததினால் அவர்கள் பிலிப்புவிடத்தில் வந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று அவனை கேட்டுக்கொண்டார்கள். பிலிப்பு வந்து அதை அந்திரேயாவுக்கு அறிவித்தான். பின்பு அந்திரேயாவும் பிலிப்பும் அதை இயேசுவுக்கு அறிவித்தார்கள். மேசியாவை வந்து பாருங்கள் என்று அந்நியர்களையும் தெரிந்தவர்களையும் அழைக்கும் ஊழியத்தில் அந்திரேயா எப்போதும் சிறந்து விளங்கினார். இயேசுவுக்காக நம்மால் பெரிதாக ஒன்றும் செய்ய முடியாது என்றால் இயேசுவை பற்றி தெரியாதவர்களை வந்து பாருங்கள் என்று அழைக்கலாமே. சிந்தித்து பாருங்கள். பரலோகத்திற்கு செல்லும் வழியை காட்டக்கூடிய ஒரே ஒருவராகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க வருமாறு மற்றவர்களை அழைக்கும் பழக்கத்தை நாம் வளர்த்து கொள்வோமாக. ஆமேன்.